என் சொத்தெல்லாம் ரெண்டு பங்கா சரிசமமாக பிரிக்கணும். ஒரு பங்கை கண்ணன் பேருக்கும் இன்னொரு பங்கை வாசு பேருக்கும் மாற்றி எழுதணும்டா.
என்னப்பா அது? எதுக்காக சொத்தை ரெண்டா பிரிக்கணும்? வேண்டாப்பா, எல்லா சொத்தையும் கண்ணன் பேருக்கு எழுதி வச்சிருங்க.
ஏன் வாசு அப்படி சொல்ற? உன் பேர்ல ஏன் எழுதக்கூடாது?
இல்லைம்மா, நீங்க எனக்கு எவ்வளோ பண்ணிருக்கேள், இப்போ இது வேறையா? உங்க அன்பையும் பாசத்தையும் எனக்கு கொடுத்துருக்கேலே, அதுவே எனக்கு போருமா? இப்படி சொத்து பணம் எல்லாத்தையும் கொடுத்து என்னை பிரிச்சிடாதீங்கம்மா.
பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கறது பெத்தவாளோட கடமை. உன் பேரில் சொத்தை எழுதி வைக்கிறதுனால எங்கள் அன்பும் பாசமும் உனக்கு கிடைக்காம போயிடாதடா.
அதுக்கு இல்லப்பா, நான் என்ன சொல்றேன்னா,
வாசு, பெத்தவா எப்பவுமே குழந்தைகளுக்கு நல்லதை தான்ப்பா பண்ணுவா. நீ எதுக்கா இப்ப அழற? கண்ணத்தோட நீயும் என் குழந்தைதான்ப்பா. கண்ணை எப்படி என் பிள்ளையோ அதே மாதிரி உன்னையும் என் பிள்ளையாதான்ப்பா நினைச்சிட்டு இருக்கேன்.
தேங்க்ஸ்மா.
வாசு, மாமியே உன்னை சொந்த பிள்ளை மாதிரி நினைக்கும் போது நீ அவளை மூணாம் மனுஷனா நினைக்கிற?
இல்லை, நான் வேற அர்த்த-
இல்லை அங்கிள், வாசு சொல்றதுல எந்த தப்பும் இல்லை.
டேய், என்னடா சொல்ற?
ஆமாம்மா, வாசு தனக்கு சொத்தெல்லாம் வேண்டான்னு சொல்றது சரிதான்னு சொல்றேம்மா. ஏன்னா எனக்கும் எந்த சொத்தும் வேண்டான்னு தான் நானும் நினைக்கிறேம்மா.
கண்ணா, என்னது? நான் சொத்து வேணான்னு சொல்றதுல நியாயம் இருக்கு, நீ ஏன் வேண்டான்னு சொல்ற? இல்ல கண்ணா, நான் வேற, நீ வேற.
இல்லை வாசு, நம்ம ரெண்டு பேருமே ஒன்று தான். அதனால இந்த சொத்தை பிரிக்கிற பிஸ்னஸ் எல்லாம் எதுவுமே வேண்டாம். எல்லா ப்ராப்பர்ட்டிஸும் இப்போ மாதிரி அப்பா பேர்லேயே இருக்கட்டும். அதை இனிமே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே நிர்வாகம் பண்ணுவோம்.
அடடா, உங்க ரெண்டு பேரும் நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ரங்கா, உன் புள்ளைங்க ரெண்டும் ரெண்டு மணிகள்டா. டேய், அவளே ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுண்டு விட்டு கொடுக்க தயாரா இருக்கும்போது நீ ஏன்டா சொத்தை பிரிச்சு அவ பாசத்தை கூறு போட பார்க்கற? வேணாண்டா, அவ மனசு மாதிரியே அந்த சொத்து சேர்ந்தே இருக்கட்டும்.
சரிடா வரதா.
டேய், அப்புறம் என்ன, வாசு கண்ணன் உங்க ரெண்டு பேருக்கு இப்போ சந்தோஷம் தானே?
சந்தோஷம் அங்கிள்.
சந்தோஷம் அங்கிள்.
குட். சரிடா ரங்கா, குடும்பத்தோட நிம்மதியாக சந்தோஷமா இருக்கிற நேரத்தில் நான் ரொம்ப நேரம் உட்காந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. நான் புறப்படுறேன். ஒரு கேஸு ரொம்ப நாளாக வாய்தா மேலே வாய்தா வாங்கிட்டு இருக்கு. அதை எப்படியாவது இன்னைக்கு முடிச்சாகணும். நான் கிளம்புறேன்.
ஆ வா.
வரேன்.
Okay uncle.
வரேம்மா.
வாங்க சார்.
வாசு, கண்ணா, நீங்க ரெண்டு பேரும் ராமர் லக்ஷ்மண மாதிரி என்னைக்கு பிரியாம இருக்கணும்டா. அதுதான் என் ஆசை.
ஆமாப்பா, நீங்க ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் ஒன்னா இருந்தேன்னா அது ஒன்னே எங்களுக்கு போரும்.
கவலைப்படாதேல்மா, நான் எப்பவும் கண்ணனுக்கு துணையாகவே இருப்பேன்.
நமஸ்காரம் மாமா.
நன்னா இருக்கும், நன்னா இருக்கும்.
நமஸ்காரம் மாமா.
என்ன சாரங்கா பெருந்தேவி சேர்ந்து வந்திருக்கல, என்ன விஷயம்?
நீங்கள் எங்கேயோ வெளியில் கிளம்பிட்டேல் போல இருக்கு. நாங்கள் இடைஞ்சலாக வந்துட்டோம், மன்னிக்கணும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உள்ளே வாங்கோ, பேசிட்டு அப்புறமா வெளியில் போகிறேன், வாங்கோ. ஆ, என்ன சாரங்கா, என்ன திடீர் விஜயம்? உப்பிலியப்பனை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருக்கியா?
இல்லை மாமா, உப்பிலியப்பனை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே இங்கேயே செட்டில் ஆகிடலான்னு வந்துட்டேன்.
ஆ ஆ உட்காருங்கோ. இங்கேயே செட்டில் ஆக போறேடா? அங்கே மைதிலிக்கு நீ தான் துணையாக இருந்த, ஒரு ஆறுதலாக இருந்த. இப்போ நீ பாட்டு வந்துட்டேன்னா அப்புறம் அவள் அங்கே ரொம்ப கஷ்டப்படுவாளே.
நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான் மாமா. ஆனால் இத்தனை நாள் மைத்திலே அனுபவித்த கஷ்டமெல்லாம் இப்போ சரியாக போயிடுது.
என்ன என்ன சொல்கிற தெரியலையே.
ஆமாம் மாமா,
வாங்க வாங்க, எப்படி இருக்கேள்?
சௌக்கியமா இருக்கோம் மாமி.
மைதிலி எப்படி இருக்கா?
அதை பற்றி தான் சொல்ல ஆரம்பித்தேன், நீங்களும் வந்துட்டேன். மாமா, உங்கள் ஆசீர்வாதத்தால் மைத்திலி வாழ்க்கையில் சந்தோஷம் வந்துடுத்து. யாரை பிரிஞ்சு மைத்திலி இத்தனை நாள் கஷ்டப்பட்டு இருந்தாலோ அந்த ரங்கநாதன் மறுபடியும் ஆற்றுக்கு வந்துட்டார்.
மைதிலியோட நல்ல மனசுக்கு பெருமாள் அவளை கைவிடல, அவ்வளோதான், கஷ்டமெல்லாம் தீர்ந்து போயிடுத்து. இனிமே அவளுக்கு எந்த குறையும் வராது.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் மாமா. இதை தவிர சொல்றதுக்கு வேற என்ன இருக்கு சொல்லுங்க.
அப்புறம் அந்த மைதிலியோட ஆத்துக்காரரை யார் கடத்தி கொண்டு போய் வச்சிருந்தாளாம்?
அது இங்கே பக்கத்தில் நல்லூர் கிராமம் இருக்கு இல்லையா, அங்கே முத்துங்கிறவன் தான் ரங்கநாதனை கடத்தி வச்சிருந்தான்.
முத்துவா? அவன் அந்த மருதூர் தியாகராஜனுடைய மாமியாருக்கு உறவுகாரனாச்சே, அவனா கடத்தினா?
அந்த முத்துவை பற்றின விவரம்லாம் எனக்கு அவ்வளோவா தெரியாது மாமா. ஆனால் அவன்தான் ரங்கநாதனோட சொத்துக்கு ஆசைப்பட்டு ரங்கநாதனை கடத்திருக்கான். போலீஸ் அவனையும் அவன் ஆட்களையும் அரெஸ்ட் பண்ணிட்டா.
அப்போ போலீஸ்காராதான் ரங்கநாதனை கண்டுபிடிச்சி காப்பாற்றிருப்பாளோ?
போலீஸ் அவரை கண்டுபிடிக்கல மாமா.
அப்புறம் அவர் எப்படி தப்பிச்சு வந்தார்?
அது ஒரு பெரிய கதை மாமி.
என்ன என்ன கதை?
யாரால மைதிலிக்கு இவ்வளோ கஷ்டம் வந்ததோ அவனே அவளோட வாழ்வை அவகிட்ட திருப்பி கொடுத்துட்டு தான் பண்ணின பாவத்துக்கெல்லாம் பரிகாரம் தேடின்ட்டான்.
ரங்கநாதனோட பால்ய சிநேகிதம் கோவிந்தங்கிற ஒருத்தன் தான் திட்டம் போட்டு அவரை மைதிலிக்கிட்டேருந்து பிரிச்சுட்டான்.
கோவிந்தனா? கோவிந்தன் இங்கே வந்திருக்கானே, எனக்கு நல்லா தெரியுமே அவனே.
அப்படியா?
ஆமா, அவன் எப்படி மைதிலி ரங்கநாதனையும் பிரிச்சான்?
கோவிந்தா ரங்கநாதனை குடிக்க வச்சு அவர் குடிமயக்கத்தில் இருந்த போதே தான் தங்கையை கல்யாணம் பண்ணி வைக்க ஏற்பாடு பண்ணிட்டான் அவன். அப்புறம் இதை தெரிஞ்ச உடனே ரங்கநாதன், நான் தப்பு பண்ணிட்டேனே, மைதிலிக்கு துரோகம் பண்ணிட்டோமே, அவ மூஞ்சில் எப்படி முழிக்கிறது, அந்த குற்ற உணர்ச்சியிலேயே மைதிலியை விட்டு ரங்கநாதன் விலகியே போயிட்டார். அப்புறம் மைதிலி சென்னையில் போய் செட்டில் ஆகி எவ்வளவோ கஷ்டப்பட்டு தன் மகனை வளர்த்துருக்கா. ஆனால் அதே சென்னையில் ரங்கநாதனும் கோவிந்தன் தங்கையோட குடும்பம் நடத்தின்னு இருந்திருக்கார். ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கவே இல்லை. மைதிலி சென்னையில் தான் இருக்காங்கிறத தெரிஞ்சுண்டு இந்த கோவிந்தன் ஒரு நாள் மைதிலியை பார்க்க வந்தான். மன்னி, ரங்கநாதன் எங்க அப்படின்னு கேட்டான். ஏன்பா பால்ய சிநேகிதன் உனக்கு தெரியாதா அப்படின்னு மைதிலி கேட்ட உடனே, மன்னி எனக்கு தெரியாது, நிஜமாவே எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னான். மைதிலி அதை நம்பிட்டா. அந்த சமயத்தில் நானும் பெருந்தேவியும் அங்கே தான் இருந்தோம். ஆனால் அவனை பார்த்த உடனே எனக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் வரல. அவன் மேலே ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருந்தது. அப்புறம் நான் சந்தேகப்பட்ட மாதிரியே கோவிந்தன் ஒரு அயோக்கியம், அவன்தான் ரங்கநாதனை பிரிச்சாங்கிற உண்மையை மைதிலியும் தெரிஞ்சுண்டா. ஆரம்ப காலத்தில் இந்த கோவிந்தனே ரங்கநாதனோட சொத்தெல்லாம் அபகரிக்கிறதுக்கு எத்தனையோ தகுடுத்தெல்லாம் பண்ணிட்டு இருந்தான். ஒருவேளை அவன்தான் ரங்கநாதனை கடத்திருப்பானோன்னு போலீஸுக்கு கோவிந்தன் மேலே ஒரு சந்தேகம் இருந்தது. கடைசியில் என்னன்னா, அந்த கோவிந்தன் மனசு திருந்தி ரங்கநாதனை எப்படியாவது காப்பாற்றி ஆகணும்னு அவரை தேடி கண்டுபிடிச்சி அவரை காப்பாற்றி கூட்டின்னு வந்துட்டாமாமா.
நாராயணா.
வாழ்க்கையோட சுவாரஸ்யமே இதுதான் சாரங்கா. யாரால நமக்கு கெடுதல் வரும், யாரால நமக்கு நன்மை வரும்னு அது நடக்கிற வரைக்கும் சொல்ல முடியாது. வாழ்க்கை யாரால வேணாலும் தடபடலாம், வேகம் எடுக்கலாம், திசை திரும்பலாம். நம்ம கையில் எதுவுமே இல்லை. அந்தந்த நேரத்தில் எது நடக்குதோ அதை ஏத்துண்டு வாழ்க்கையை அது போக்கிலேயே போக விட்டுறணும். ஏன்னா எல்லாம் அவனுடைய லீலை இல்லையா?
ஆஹா, எவ்வளோ பெரிய தத்துவத்தை எவ்வளோ சிம்பிளாக நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேல் மாமா. உங்களை மாதிரி நல்லது கெட்டது ரெண்டையும் சமமாக பாவிக்கிற மனோபாவம் வந்துடுத்துனா அப்புறம் வாழ்க்கையில் கஷ்டங்கிறது எப்படி வரும்?
ஆ, ஆமா, மைதிலியோட ஆத்துக்கார் கிடைச்சிட்டார். மைதிலியோட புள்ளையாண்டனை பத்தி இது வரைக்கும் எந்த தகவலும் கிடைக்கலையா?
தகவல் என்ன மாமி, மைதிலியோட புள்ள கண்ணனும் கிடைச்சிட்டான்.
அது இந்த ரங்கநாதன் கடத்தப்பட்ட விஷயத்தில் கண்ணன் மேலேயும் போலீஸுக்கு சந்தேகம் இருந்தது. எங்கே அவனுக்கு ஆபத்து வருமோங்கிறதுக்காக வாசு அவனை அழைச்சின்னு போய் தன்னோட இடத்துல பத்திரமா வச்சுட்டு இருந்தான்.
ஓ,
மைதிலி ஆத்துக்கார் நல்லபடியா திரும்பி வந்ததும் வாசு கண்ணனை ஆத்துக்கு அழைச்சுன்னு வந்துட்டான்.
எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சது மாமா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் மைதிலி முகத்தில் சந்தோஷம் வந்திருக்கு. மைதிலி ரங்கநாதன் அழைச்சின்னு வந்து உங்களை பார்த்து உங்களுக்கு நன்றி சொல்லணும்னு சொல்லிட்டு இருந்தா கூடிய சீக்கிரம் வருவா.
வரட்டும் வரட்டும் வரட்டும். எப்படியோ நீங்க ரெண்டு பேரும் உப்பிலியப்பன் கோயில் வாசி ஆயிட்டு இனிமே அடிக்கடி வந்து போயின்னு இருக்கணும்.
ஆட்டு மாமா.
பாவம் மாமா அவசரமா வெளியே கிளம்பிட்டு இருந்தார். நாம உத்தரவு வாங்கிக்கலாமா?
சரி வரேன் மாமா.
ஆ சரி சரி
மாமி வரேன்.
வாங்கோ, இருந்து சாப்பிட்டு போலாமோன்னோ?
வரோம் மாமி. அதான் இந்த ஊருக்கே வந்தாச்சே, இனிமே அடிக்கடி வரோம் நாங்க.
சரி வாங்கோ.
வரோம்.
வரோம் மாமா.
சரி, நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். சரி, அப்ப நானும் கிளம்புறேன்.
சரிண்ணா.
அத்தை, அத்தை, என்ன அத்தை வாசகம் திறந்து போட்டுட்டு என்ன யோசனை பண்ணி உட்காந்துட்டு இருக்க?
நீ எப்போ வந்த லட்சுமி?
நன்னா இருக்கு போ. ஆள் வந்தது கூட தெரியாம அப்படி என்ன யோசனை உனக்கு?
நான் வேற எதை பத்திமா யோசிக்க போறேன்? எல்லாம் உங்க மாமா மாமியை பத்தி தான்.
யாரு? வைதேகி மாமி ராமசாமி மாமாவை பத்தியா?
என்னடி லட்சுமி, நான் பொதுவா மாமா மாமியை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொன்னேன். நீ பாட்டுக்கு வைதேகி மாமி ராமசாமி மாமான்னு யூகிச்சுட்டு சொல்ற.
என்ன அத்தை, லக்ஷ்மி அக்காவோட ஏதோ சீரியஸா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க?
இது பாரு, இப்ப லட்சுமி ஸ்கூல்ல இருந்து வந்தா, நான் பாட்டுக்கு ஏதோ யோசிச்சுன்னு உட்கார்ந்துட்டு இருந்தேன். இவ வந்தது எனக்கு தெரியல. என்ன யோசிச்சுட்டு இருக்கேளத்தன்னு இவ கேட்டா. நான் வேற ஒன்றும் இல்லடிமா, மாமா மாமியை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன்னு பொதுவா சொன்னேன். உடனே இவோ வைதேகி மாமி ராமசாமி மாமா பத்தி யோசிச்சுட்டு இருக்கேளான்னு கேட்கிறா.
அக்கா கேட்டதுல என்ன தப்பு இருக்கு? எங்களுக்கு வேற எந்த மாமா மாமி இருக்கா?
உங்களுக்கு எல்லாத்தையும் விவரமா சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் நினைச்சுட்டு இருந்தது உங்க மாமா மாமிங்கிறது ராகவன் ரங்கநாயகிய.
அது யார் அத்தை? ராகவன் ரங்கநாயகி.
அவ வேற யாரும் இல்லடி, வைதேகியும் ராமசாமின்னு இத்தனை நாள் நம்ம ஆத்துல வந்து பழகிட்டு இருந்தா இல்லையா, அவாதான் ராகவன் ரங்கநாயகி. அவாதான் உங்களோட சொந்த மாமா மாமி. என்னடி நான் பாட்டுக்கு இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லியிருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப சாதாரணமா பார்த்துட்டு இருக்கேன்.
அத்தை, நீங்க சொன்ன விஷயம் நேக்கு முன்னாடியே தெரியும்.
என்னது நோக்கு ஏற்கனவே தெரியுமா? சாரா, நோக்கு தெரியுமா?
எனக்கும் தெரியும் அத்தை.
ஏண்டி என்னடி சொல்றேன்? உங்க ரெண்டு பேருக்கும் இந்த உண்மை தெரிஞ்சிருக்கா? அப்புறம் அப்புறம் ஏண்டி என்கிட்ட சொல்லவே இல்ல?
மன்னிச்சுக்கோ அத்தை, ஏற்கனவே அப்பாக்கு மாமா குடும்பத்து மேல விரோதம். நாங்க இந்த உண்மையை அவங்ககிட்ட சொன்னா நீ உடனே அதை அப்பா கிட்ட கொண்டு போய் சொல்லிடுவ. அப்பாக்கு அவ மேல இருக்கிற கோவம் இன்னும் ஜாஸ்தி ஆயிடும்.
அது மட்டும் இல்ல, கோதை இப்போ ஒரு பொய்ய சொல்லிண்டு அப்பாவோட பழகின்னு இருக்கா. தன்னை கோதை ஏமாத்தின்னு இருக்கான்னு அப்பாக்கு தெரிஞ்சா அவளை அவர் வீட்டு படியேறவே விட மாட்டாரு.
எங்க ரெண்டு பேரோட கல்யாண விஷயமா தீவிரமா முயற்சிகள் நடந்துட்டு இருக்கப்ப இந்த உண்மை தெரிஞ்சதுன்னா எல்லாமே கெட்டு போயிடுமே அத்தை.
நிஜம்தான். அப்புறம் இந்த ஜென்மத்துல நீங்க ஆசைப்பட்ட மாதிரி இந்த கல்யாணமே நடக்காது.
அத்தை, நாங்க உங்களை தான் மலை போல நம்பி இருக்கோம். எப்படியாவது அப்பாவோட மனசை மாத்தி எங்க கல்யாணத்தை நீங்க தான் நடத்தி வைக்கணும்.
அஷடு அஷடுகளா, இதெல்லாம் எனக்கு தெரியாதா? நான் செய்ய மாட்டேனா? முதல்ல கவலைப்படாம உள்ள போய் கை கால் அலமிண்டு டிஃபன் பண்ணி வச்சிருக்கேன், சந்தோஷமா சாப்பிடுங்கோ. நான் பாத்துக்கிறேன்டி, போங்கோ.
<laughs>